பழம்பெரும் காமெடி நடிகர் K.A. தங்கவேலுவிடம் பத்திரிகையாளர் ஒருவர் கேட்டார், எதற்காக நீங்கள் தீபாவளி பண்டிகை நாளில் லுங்கியும் தொப்பியும் போடுகிறீர்கள் என்று. அப்போது அவர் அளித்த பதிலாவது, தீபாவளி அன்று ஒரு நாடகம் போட்டேன். அப்போது துணி வாங்க என்னிடத்தில் காசு எதுவும் இல்லை. அப்போது லுங்கி வியாபாரியான முஸ்லிம் பாய் என்னிடத்தில் எனக்கும் என்னுடைய நாடக கம்பெனியில் வேலை செய்கிறவர்களுக்கும் லுங்கியை அன்பளிப்பாக கொடுத்தார். நானும் என்னுடைய நாடக குழு அனைவரும் லுங்கியை அணிந்தோம். அவர் கொடுத்த அந்த லுங்கி ஞாபகமாக எவ்வளவுதான் எனக்கு வசதி வந்தாலும் வருடந்தோறும் தீபாவளி அன்று இந்த லுங்கியும் தொப்பியும் அணிந்து கொண்டிருக்கிறேன் என்று கூறியுள்ளார். நாடகத்தில் நடித்த காலத்திலிருந்து கடைசி காலம் வரை அவருக்கு உறுதுணையாக இருந்தவர் கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணன் தான். கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணனின் உருவப்படத்தை நன்றி தெரிவிக்கும் விதமாக கடைசி காலம் வரை கழுத்தில் அந்த செயினை அணிந்திருந்தாராம் நடிகர் தங்கவேலு அவர்கள். நேரிலே பேசும்போதும் சரி, திரைப்படங்களில் நடிக்கும் போதும் சரி, அறச்சொற்களை பயன்படுத்துவதை அறவே தவிர்த்த மாபெரும் கலைஞர்தான் பழம்பெரும் காமெடி நடிகர் தங்கவேலு அவர்கள். தமிழ் மொழி திரைப்படங்களை தவிர பிற மொழி படங்கள் எதிலும் நடிப்பதில்லை என்பதை தன் கடைசி மூச்சு வரை கடைபிடித்த தமிழ் பற்றாளர்தான் நம்முடைய பழம்பெரும் நடிகர் K.A. தங்கவேலு என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலுக்கு உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.